ப்ரேயர் நம்ம லைவை வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி ஹாஃப் அன் அவர் மட்டும் வைக்கிறோம். த்ரீ தேர்ட்டி டு ஃபோர் மட்டும். ஏன்னா கால் பண்ணி நிறையா பேர் ஜெபிக்க வர்றதுனால ஜெபம் நிறைய பண்ண வேண்டியது இருக்குங்கிறதுனால லைவ் ஒன் ஹவர் இல்லை, இப்போ ஹாஃப் அன் அவர் தான். இந்த ஹாஃப் அன் ஹவர்லையும் த்ரீ தேர்ட்டி டு ஃபோர் இதுக்குள்ளேயும் நீங்க சாட்சி சொல்றவங்க கால் பண்ணி சாட்சியை சொல்லுங்க. உங்க சாட்சியை அநேகருக்கு அந்த சாட்சி பிரயோஜனமா இருக்கும், விசுவாசத்தை அதிகரிக்கும், தேவ நாமம் அந்த இடத்துல மகிமைப்படும். ஓகே, சாட்சி சொல்லணும்னு நினைக்கிறவங்க கீழே நம்பர் வச்சிருக்கோம், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. லைவ் பார்த்து லைவ்ல உள்ள நம்பருக்கு கால் பண்ணாம கீழே வச்சிருக்கிற நம்பர் சாட்சியின் வேலைக்காக நம்பர் வச்சிருப்போம், அந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. லைவ்ல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணாதீங்க. இப்ப நம்ம பாயிண்ட் நம்மளுடைய சாட்சி இருந்துச்சுன்னா சாட்சியை பகிர்ந்துக்கோங்க. சீக்கிரமா நாங்க ஃபோருக்கு முடிச்சிருவோம். ஹாஃப் அன் அவர் தான் நம்ம லைவ். ஓகே, இப்போ நம்ம மொத்தமா எல்லாத்தையும் நம்ம லைவ்ல யாரெல்லாம் கலந்து ஜெபிக்க போறோமோ நம்ம எல்லாத்துக்காகவும் நம்ம ஜெபிக்க ஜெபிக்க போறோம். ஒவ்வொரு பாயிண்ட்டுக்காக ஜெபிக்கும் போது சாட்சியின் வேலையை சாட்சி இருக்கிறவங்க பகிர்ந்துக்கோங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் ஆரம்ப ஜெபம் செஞ்சுட்டு நம்ம லைவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் தகப்பனே, இந்த வழியிலும் எத்தனையோ பிள்ளைகள் அப்பா அந்த இடத்துல என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதோ கர்த்தர் கரம் ஒவ்வொருவருக்கும் ஒரு விடுதலையை கொடுத்து பலப்படுத்துங்க. உமக்கு சாட்சியா இங்க எழுப்புங்க ஏசப்பா. உங்க பிள்ளைகள் உங்க கரத்துல தருகிறோம். வேலி அடைச்சு பாதுகாத்து உங்களுடைய இரத்த கோட்டைக்குள்ளே மறைத்து கொள்ளுங்க. எந்த பொல்லாத கிரியைகளும் பிள்ளைகளை தொடாதபடி கர்த்தர் கரம் பிள்ளையோடு இருந்து பாதுகாக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். என்னென்ன பாயிண்ட்டுக்காக ஜெபிக்க இருக்கிறோமோ ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கும் என் தேவன் இப்பொழுது அப்பா நீ பதில் கொடுத்து அவர்களுக்கு விடுவித்து ஆசீர்வதித்து சாட்சியாய் எழுப்ப போற கிருபைக்காக நன்றி. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா, சோத்தரிக்கிறோம். துதி கனம் மகிமை. நீங்க லைவ் லைவ் நேற்று நாங்க நடத்தல, லைவ் நடத்தலன்னு சொல்லி எதிர்பார்க்கிறீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஓகே, இந்த நாள்ல இருந்து நம்ம லைவ் வந்து த்ரீ தேர்ட்டி டு ஃபோர் தான். இந்த டைம்ல வாங்க. த்ரீக்கெல்லாம் லைவ் எதிர்பார்க்காதீங்க, த்ரீ தேர்ட்டி டு ஃபோர். ஓகேவா? சாட்சி இருக்கிறவங்க நீங்க சாட்சியை பகிர்ந்துக்கலாம். ஓகே, நம்ம இப்போ பாயிண்ட் ஒவ்வொரு பாயிண்ட்டுக்காக நம்ம ஜெபிப்போம். ஃபர்ஸ்ட் முதல்ல வந்து எல்லாருக்காகவும் பிஸ்னஸ், நம்ம லைவ்ல இருக்கிற எல்லாரும் யாரெல்லாம் பிஸ்னஸ், வியாபாரம் மற்றும் என்னென்ன தொழில் ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை தொழிலையும் வியாபாரத்திலையும் கொடுக்கும்படியா, வேலையை உயர்த்தி கொடுக்கும்படியா நம்ம ஜெபிக்க போறோம். லைவ்ல இருக்கிற நம்மளுக்காக ஜெபித்து இந்த நாள்ல ஒவ்வொருவருக்காக ஜெபிப்போம். லைவ்ல கலந்து ஜெபிக்கிற நமக்காக நம்ம ஜெபிக்க போறோம். என்னோடு இணைந்து ஜெபியுங்கள். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.
எங்களை அதிகமாக அன்பின் தகப்பனே, இந்த வேளையிலும் அப்பா உங்களுடைய கரத்திலே பிள்ளைகளை தருகிறோம். இந்த பிள்ளைகளுக்கு என்ன என்ன போராட்ட பிரச்சனை, என்ன பிசாசின் கிரியை என்பது உமக்கு தெரியும் தகப்பனே. தொழில், வியாபாரங்கள், வேலை ஸ்தலத்தை தடை செய்து அதுல ஒரு விருத்தி இல்லாதபடி அதை முடக்கி வைத்திருக்கிற அந்த பொல்லாத ஆவியை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சுற்றி எரிக்கிறோம் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அந்த தொழில், வியாபாரங்கள், வேலை ஸ்தலங்கள் இப்பொழுதே உயர்வாய் வளர்ச்சி அடையும்படியாய் அதை விருத்தி செய்யும்படியாய் என் தேவக்கரம் அந்த இடத்துல இறங்குவீராக தகப்பனே. எல்லா தடைகளும் இயேசு கிறிஸ்துவின் நாமம் இப்பொழுதே உடைத்து போடட்டும். தடைகளை உடைக்கிற தேவன் நீர். தடைகளை உடைத்து ஒவ்வொரு தொழிலையும் நீங்க ஆசீர்வதிச்சு வியாபாரத்துல லாபத்தை கொடுக்க போற கிருபைக்காக நன்றி. அவங்களுடைய கையின் பிரயாசத்தை அவங்க கையில கிடைக்கும்படியா என் தேவனை கொடுக்க போற கிருபைக்காக நன்றி அப்பா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம். அது மாத்திரம் இல்ல, இது மூலமா இதை நம்பி எவ்வளவு பேர் லோன், கடன் எல்லாம் வாங்கி வச்சிருப்பாங்கன்னா இந்த நாள் இந்த வேலையில தொழில் இல்லாததுனால அந்த கடனை அடைக்க முடியாதபடி தவிக்கிற பிள்ளைகளுக்கு இப்பொழுதே வழிவாசல்களை திறந்து கொடுத்து கடனை அடைப்பதற்கு உதவி செய்ய போற கிருபைக்காக நன்றி. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த பிள்ளைகளை நீங்க சாட்சியா எழுப்ப போற கிருபைக்காக நன்றி. சீக்கிரத்திலே கடன் அடைத்து என் தேவன் எல்லாவற்றையும் அடைத்து இந்த நாள்ல என்னை உயர்த்திருக்கிறார், என்னுடைய கடனை ஃபுல்லா அடைத்திருக்கிறார் சொல்லி சாட்சியா எழும்பும் போது அதை கண்டு அநேக சாட்சிகள் உம்மண்டையில வந்து ஜெபிக்க அவர்களும் விடுதலை பெற்றுக் கொள்வதற்கு என் தேவன் இப்படிப்பட்ட ஸ்லாக்கியத்தை இந்த லைவ்ல இருக்கிற ஒவ்வொருவருக்கும் என் தேவனை கொடுக்க போற கிருபைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம். பிசாசானவன் என்னென்ன சிறையிருப்பு பிள்ளைகள் இடத்திலே வைத்திருந்தாலும் எல்லா சிறையிருப்பும் இப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மாறட்டும். எல்லா கட்டுகளும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உடையட்டும். எல்லா தடைகளையும் இந்த நாள்ல இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உடைத்து பிள்ளைகளுக்கு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை நீ கொடுக்க போற கிருபைக்காக நன்றி அப்பா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம். துதி கன மகிமை அனைத்தும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Okay, three thirty to four வேண்டாம் அப்படின்னு நிறைய பேருக்கு வந்து ஸ்கூல் ஸ்கூல் பிள்ளைங்களை கூப்பிட போவாங்க, அந்த டைமிங் கரெக்டா இருக்காதுன்னா நாளைக்கு நம்ம த்ரீ டு த்ரீ தேர்ட்டி வைப்போம். த்ரீ டு த்ரீ தேர்ட்டி சரியா? நாளையில இருந்து த்ரீ டு ஃபோர் கிடையாது, த்ரீ டு த்ரீ தேர்ட்டியில நம்ம முடிச்சிடலாம். ஓகே, சாட்சி சொல்லணும்னு நினைக்கிறவங்க கால் பண்ணுங்க. கீழே நம்பர் வச்சிருக்கிறோம், அந்த நம்பருக்கு சாட்சியை உங்க சாட்சியை பகிர்ந்துக்கோங்க. நீங்க சாட்சி சொல்றது வந்து உங்களுக்கு மாத்திரமில்ல, தேவநாம மகிமைப்படுவது மாத்திரம் இல்ல, அந்த இடத்துல நீங்க மற்றவங்களுக்கு ஒரு விசுவாசத்தை உங்க சாட்சி என்ன செய்யணும், அதிகரிக்கும். விசுவாசிக்கும் போதுதான் அற்புதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஓகே, ஓகே, நெக்ஸ்ட் பாயிண்ட் நம்ம என்ன பாயிண்ட் ஜெபிக்கலாம் அப்படின்னா, நம்ம வீடுகள்ல இருக்கிற நம்மளுடைய கணவர், பிள்ளைகள், மனைவி யாரெல்லாம் ரட்சிப்புக்குள்ள வராம இருக்கிறாங்களோ அவங்க எல்லாம் ரட்சிக்கப்படணும்னு சொல்லி நம்ம ஜெபிக்க போறோம். ரட்சிப்புக்குள்ள தேவன் அவங்கள நடத்தணும்னு சொல்லி என்னோடு இணைந்து ஜெபிங்க. கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். லைவ்ல இணைந்து ஜெபிங்க. அது மாத்திரமல்ல, பிறருக்காக நீங்க ஜெபிக்கிற ஜெபம் உங்க சிறையிருப்பை மாற்றும். வீடுகள்ல எத்தனையோ பேர் ரிட்டையர்ட் ஆயிட்டு சும்மா இருப்பீங்க. லைவ் அட்டன் பண்ணி நீங்க மத்தவங்களுக்காக ஜெபிக்கும் பொழுது அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக மாறும். எத்தனையோ பேர் நான் எத்தனையோ வருஷம் ஜெபிச்சுட்டேன், எனக்கு ஒரு விடுதலையே இல்லை, எனக்கு ஒரு ஒரு ஜெபத்திலையும் பதில் வரலன்னு நினைச்சீங்கன்னா நீங்க மத்தவங்களுக்காக ஜெபிக்கிறேன்னு பொருத்தனையோடு ஜெபித்து பாருங்க. உங்க ஜெபத்துக்கு உடனடியான பதில் கிடைக்கும். உங்க சிறையிருப்புகள் மாறும். யோபுக்கு அப்படிதான் நடந்தது. யோபு தனக்காக எவ்வளவோ ஜெபித்தப்போ நடக்கல, விடுதலை கிடைக்கல. ஆனா அவங்க சிநேகிதனுக்காக ஜெபித்த பொழுதுதான் யோபுக்கு சிறையிருப்பு மாறிட்டுன்னு நம்ம பார்க்கிறோம். யோபுக்கும் சிறையிருப்பு மாறிச்சு, சிநேகிதனுக்கும் சிறையிருப்பு மாறிச்சு. அது போலதான் இப்ப நம்மளையும் பிறருக்காக லைவ்ல இருக்கிற எத்தனையோ பேர் இருப்போம். அவங்கவுங்க ஃபேமிலிக்காக யாரு மற்றவங்களுக்காக நம்ம ஜெபிக்க ஜெபிக்க நம்ம சிறையிருப்பை தேவன் மாற்றி போடுவார். ரொம்ப வந்து வியாதி இருக்கு, ரொம்ப பலவீனம் வியாதி இருக்கு, என்னால ஒண்ணுமே செய்ய முடியல, அல்லது ஜெபிக்கும் பொழுது ஜெபிக்க விட மாட்டேங்குது, தலையை ஆட்டிக்கிட்டே இருக்குது, இப்படிப்பட்ட ப்ராப்ளம் இருக்குன்னா கால் பண்ணுங்க. அது பிசாசின் கிரியை. வியாதி அதிகமா இருக்குது, உங்களால தாங்கவே முடியலைன்னா கண்டிப்பா அது பிசாசின் கிரியை தான். நீங்க கால் பண்ணும் பொழுது உங்களுக்கு அதுல ஒரு விடுதலை கிடைக்கும். நம்ம சாட்சிகளை நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க, எத்தனையோ பேர் சாட்சி பகிர்ந்துட்டு தான் இருக்கிறாங்க. உம் இப் இப்போ கூட தினம் கூட தேவன் நிறைய விடுதலை கொடுத்திருக்கிறாங்க. சாட்சி சொல்றவங்க ரெண்டு நாளைக்கு ஒருக்கா சாட்சி சொல்லிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பா இதுல விடுதலை பெற்றவங்க இருக்கிறீங்கன்னா நீங்க கீழே நம்பர் வச்சிருக்கோம், அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்க சாட்சியை பகிர்ந்துக்கோங்க. ஓகே, நம்ம நெக்ஸ்ட் பாயிண்டாக ஜெபிக்கலாம். ரட்சிக்கப்படாதவங்க ரட்சிக்கப்படணும், தேவனை அறியாதவங்க தேவனை அறியணும். நம்ம லைவ்ல உள்ள எல்லாருக்கும், ஃபேமிலியில உள்ளவங்களுக்காக. அது மாத்திரம் இல்ல, ஸ்பாவங்கள் மாறணும். ரட்சிப்பு என்றாலே ஸ்பாவங்கள் மாறணும். நிறைய பேர் ரட்சிக்கப்பட்டுட்டு அவங்களுடைய ஸ்பாவத்துல மாற்றமே இல்லாம இருக்கு. அந்த ஏசப்பாவை தேடி ஜெபிச்சுட்டா மாத்திரம் ரட்சிப்பு கிடையாது. நீங்க ஜெபிக்கும் பொழுது உங்க ஸ்பாவங்கள் மாறணும். ஏசப்பாவை ஏற்றுக்கொண்டுட்டீங்கன்னா உங்க உங்க உள்ளத்துல அன்பு வந்துடணும். அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். இந்த சகிப்பின் தன்மை உங்களுக்குள்ள வந்துடணும். மன்னிக்கிற சுபாவம் வந்துடணும். கோபம் குறைஞ்சி பொறுமை வரணும்.
சாந்த குணம் உங்களுக்குள்ள இருக்கும் பொழுதுதான் கர்த்தர் உங்களுக்குள்ள கிரியை செய்ய முடியும். நம்ம பிசாசின் காரியத்துக்கு இடம் கொடுத்துட்டே இருந்தோம்னா தேவன் நம்மளுக்குள்ள கிரியை செய்ய முடியாது. அப்ப நான் எவ்வளவு ஜெபித்தாலும் கேட்கவே படல அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அது உங்க மேல உள்ள தப்பு தான். தேவன் என்ன சொல்லியிருக்கிறாரோ அதன்படி வாழும்போதுதான் நம்ம வந்து விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியும். பிசாசு நம்மளை நெருங்கவே முடியாது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பிசாசு வந்து எத்தனையோ பேருக்கு நான் விரட்டும் போது அது வாயால சொல்லுது, எப்படி உள்ள வந்த அப்படின்னு கேட்டா அது சொல்லும். கோபம் அதிகப்பட்டு கோபத்தை அதிகப்படுத்தி உள்ள நுழையுது பிசாசு, பயத்தை அதிகப்படுத்தி உள்ள நுழையுது பிசாசு. இப்படி நம்ம வந்து தேவனுடைய ஏதாவது ஒரு சுபாவங்கள் மன்னிக்காம இப்படி ஏதோ ஒரு சுபாவங்கள் நம்மகிட்ட இருந்தாதான் நமக்கு இன்னும் வரைக்கும் விடுதலை கிடைக்காம இருக்கும். இல்ல எல்லா சுபாவங்களும் நல்லா இருக்கு, நான் தேவன் பிள்ளையாதான் இருக்கிறேன், நான் வந்து யாரையும் குறை சொல்லல, யாரையும் மன்னிக்காமலாம் இல்ல, மன்னிக்கிறேன், அப்படி எல்லா இதுலயுமே நான் நல்ல தேவனுடைய பிள்ளையா இருக்கிறேன், ஆனாலும் எனக்கு ஒரு விடுதலை இல்லைன்னு சொன்னீங்க, நீங்க பிறருக்காக ஜெபிக்கணும். ஏன்னா நீதிமான்களா இருக்கிறவங்கள தேவன் மத்தவங்களுக்காக ஜெபிக்கிறதுக்காக தேர்ந்தெடுப்பார். இதுதான் யோபு வாழ்க்கையில நடந்துச்சு. யோபுவும் மத்தவங்களுக்காக ஜெபிக்கணும்னு தான் கர்த்தர் அந்த பாதையை அனுமதிச்சார். அந்த வழி என்னன்னு அவர் உணர்ந்ததுனாலதான் அதை உணர்ந்து மத்தவங்களுக்கு ஜெபிக்கும் போது விடுதலை கிடைக்கும். ஓகேவா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஓகே, சாட்சி இருக்குதுன்னா நீங்க கீழே நம்பர் வச்சிருக்கோம், கால் பண்ணி உங்க சாட்சியை பகிர்ந்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து நம்ம ரட்சிக்கப்படாதவங்களுக்காக ஜெபிக்க போறோம். என்னோடு இணைந்து இருக்கிற இடத்துல முழங்கால் படிட்டோ இல்ல அமர்ந்தோ பிறருக்காக நீங்க ஜெபிக்க ஜெபிக்க தான் உங்க சிறையிருப்பு மாறும். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் தகப்பனே, இந்த இடத்துல யாரெல்லாம் தகப்பனே சப்பா இந்த இடத்துல ரட்சிக்கப்படாம இந்த லைவ்ல எத்தனை பேர் இருக்காங்களோ ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்துல அர்ப்பணிக்கிறோம் ஏசப்பா. அவங்க அறியாமல் இருக்கலாம், தெரியாம இருக்கலாம், ரட்சிப்புக்குள்ள வராம இருக்கலாம். பிசாசானவர் தடை செய்து ரட்சிக்கப்படா விடாதபடி தடை செய்து கொண்டிருக்கலாம். ஆனால் தேவன் இப்பொழுது ஒவ்வொருவரையும் விடுவீங்க ஏசப்பா. பிசாசானவன் பிடியிலிருந்து அந்த பிள்ளைகளை விடுவீங்க, அடிமையிலிருந்து தூக்கி எடுங்க. இப்பொழுதே உங்க பிள்ளையாய் மாறட்டும். பிள்ளைகள் இருக்கிற இடத்துல இருக்கிற கெட்ட சுபாவங்கள் மாறட்டும் அப்பா, கெட்ட நண்பர்கள் மாறட்டும், கெட்ட அப்பா வார்த்தைகள் மாறட்டும், சபிக்கிற வார்த்தைகள் மாறட்டும். இப்படிப்பட்ட சுபாவங்கள் எல்லாம் மாறும் பொழுதுதான் இந்த பிள்ளைகள் ஏசப்பா முழுமையான ரட்சிப்புக்குள்ள இருக்க முடியும். எத்தனையோ பேர் ரட்சிக்கப்பட்டும் உங்களுடைய வேதத்தை வாசித்து தியானித்துக் கொண்டு இருந்தும் அவர்களுக்குள்ள கனி இல்லாத வாழ்க்கையா இருக்குது ஏசப்பா. கனி என்பது குணம். இந்த குணாதிசயங்கள் உமக்கு நீர் கொடுத்த குணாதிசயங்கள் ஒன்பது: அன்பு, சமாதானம், சந்தோஷம், நீடிய பொறுமை, சாந்தம், இச்சையடக்கம் போன்ற இப்படிப்பட்ட அந்த குணாதிசயங்கள பிள்ளைகள் மாறும் பொழுதுதான் ரட்சிக்கப்பட்டார்கள் என்ற அர்த்தம். அதை புரிந்து உம்முடைய பிள்ளையாய் மாறும்படியாய் என் தேவன் கிருபை கொடுங்கப்பா. அப்படி இருக்கும் பொழுது நீ மெய்யான விடுதலை கொடுக்கிற தேவன். அந்த விடுதலை பிள்ளைகளுக்கு கொடுங்க. சிறையிருப்பை மாற்றுங்கப்பா, ரட்சித்து வழி நடத்துங்க. எந்த பிள்ளைகளும் பாதாளத்துக்கு போகாதபடி நீ பரிசுத்த ஸ்தலத்துக்கு வரக்கூடிய அந்த அன்பு, அந்த கிருபையை நீர் அவர்களுக்காக உம்முடைய தூய்மையான ரத்தத்தை சிந்து மீட்டு எடுத்தீரே ஏசப்பா. இந்த ரத்தம் வீண் போகாதபடி இந்த பிள்ளைகள் அதை பெற்றுக்கொள்ளும்படியாய், சுதந்திரித்துக் கொள்ளும்படியாய், நீர் கொடுக்கிற நித்திய வாழ்வை பெற்றுக்கொள்ளும்படியான அந்த கிருபையை கொடுத்து ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க, பலப்படுத்துங்கப்பா. துதி கனம் மகிமை அனைத்தும் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஓகே, நம்ம நாளையில இருந்து three to three thirty live நடத்த போறோம். ஏன்னா லைவ் வந்து இப்போ த்ரீ தேர்ட்டி டு ஃபோர் ஆரம்பிக்கலாம்னு நினைச்சேன். ஆனால் த்ரீ தேர்ட்டி டு ஃபோர் வந்து நிறைய பேர் ஸ்கூல் பிள்ளைங்க எல்கேஜி யூகேஜி கூப்பிட போக வேண்டியது இருக்கு. அதனால அவங்க வந்து டைம் செட் ஆகாதுன்னு சொல்றதுனால த்ரீ டு த்ரீ தேர்ட்டி சரியா? ஓகே, நம்ம ஜெபிக்கலாம். ஓகே,
ஸோ அதனால அதுக்கு தான் வந்து போனீங்க நான் ஃபஸ்ட்டு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் இங்கே கேட்குறேன். அவங்க கொண்டு வந்தாலும் அதை கொடுத்துடலாம், ஓகேவா?
இதை பண்றதுக்கு ரொம்ப நன்றி சிஸ்டர்ன்னு சொல்லியிருக்கிறாங்க அவங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஏன்னா நம்ம கர்த்தருடைய ஊழியத்தை செய்யறோம். இந்த ஊழியத்தை செய்ய செய்ய கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். இருக்கிற இடத்துல நீங்களும் இந்த லைவ்ல இணைந்து என்னோடு இணைந்து ஜெபிங்க. இப்போ நீங்க இதுல இணைந்து ஜெபிக்கும் போது ஜெபத்துல உங்களை தேவன் வளர்த்து திரும்ப நீங்க மத்தவங்க மேல கை வச்சு ஜெபிக்கும் பொழுதும் கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய ஒரு விடுதலை கொடுப்பார், ஆசீர்வாதத்தை கொடுப்பார், அற்புதத்தை செய்வார். ஓகே, இந்த இந்த மாதிரியான இதுதான் கர்த்தருக்கு செய்யற ஊழியம். நம்ம வீட்டுல சும்மா இருக்கிற நேரத்துல மத்தவங்களுக்காக நீங்க ஜெபிக்கிற ஜெபம் உங்களுக்கும் ஆசீர்வாதமாக மாறும், பிறருக்கும் ஆசீர்வாதமாக மாறும். ஓகே, நம்ம ஜெபிக்கலாம் நெக்ஸ்ட் பாயிண்ட்டுக்காக. இன்னைக்கு வந்து எனக்கு பர்த்டேன்னு சொல்லியிருக்கிறாங்க. Today is my birthday sister, ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த லைவ்ல யாரெல்லாம் பர்த்டே, திருமண நாள், ஆஹ் அதாவது திருமண நாள், பிறந்த நாள், என்ன அல்லது வீடு பால் காய்ப்பு, இப்படி போன்ற சடங்கு, இப்படி போன்ற எந்த ஒரு ஆஹ் விழாக்கள் கொண்டாடுற ஒரு நேரமா இருந்தா அவங்களுக்காக நம்ம இன்னைக்கு ஜெபிக்கலாம். திருமண திருமண நாள் மற்றும் பிறந்த நாள், இப்படிப்பட்டவங்களுக்காக நம்ம எல்லாரும் இணைந்து ஒரு மனதோடு ஜெபிப்போம். என்னோடு இணைந்து அவர்களை நீங்க வாழ்த்தி ஜெபிங்க. கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார்.
நீங்க அதிகமாய் நேசிக்கிற அன்பின் தகப்பனே, பிறந்த நாள் காணும் பிள்ளையை உம்முடைய கரத்திலே தருகிறேன் ஏசப்பா. இந்த பிறந்த நாள், இன்ற நாள், இந்த நாள் பிறந்த நாளை காணும் பிள்ளைகள் இந்த லைவ்ல இருக்கிற யாரெல்லாம் இருக்கிறாங்களோ கர்த்தர் ஒவ்வொருவரையும் இந்த நாள்ல ஆசீர்வதிங்கப்பா. உங்க ஆசீர்வாதம் பிள்ளையோடு இருக்கட்டும். இந்த நாள்ல இருந்து பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு சமாதானம், சந்தோஷம் நீடித்திருக்கட்டும் தகப்பனே. இப்பொழுதிருந்து உங்க பிள்ளைகள் உமக்காக எழும்பி பிரகாசிக்க என் தேவன் கிருபை கொடுங்க. அந்த பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிங்க. எந்த பொல்லாங்கும் பிள்ளைகளை தொடாதபடி நீர் வேலி அடைத்து உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ளே மறைத்து கொள்ளுங்கப்பா. ஒரு சாமுவேலை போல, யோசேப்பை போல அப்பா, ஒரு உண்மையும் பரிசுத்தமுமான பிள்ளைகளாய் வாழவும், உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழவும் அப்பா, ஒரு எஸ்தரை போல, ஒரு ரூத்தை போல உமக்கு பிரியமாய் இருந்து உம்முடைய வழிகளில் நடக்கவும் பிள்ளைகளுக்கு பலத்தை, சுகத்தை, ஆரோக்கியத்தை கொடுங்க. விசேஷ ஞானத்தை கொடுங்க. நல்ல படிப்பறிவை கொடுங்க தகப்பனே. வாழ்க்கையில சாதிக்கிற திறனை கொடுங்க. அது மாத்திரமில்ல, பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிய உதவி செய்யுங்க. திருமண நாள் காணும் பிள்ளைகளையும் நாங்கள் வாழ்த்தி ஜெபிக்கிறோம் அப்பா. அந்த நாள் திருமண நாள் இந்த நாளா இருந்தால் என் தேவன் இந்த நாள் அவர்களை நீர் ஆசீர்வதிங்க ஏசப்பா. உங்க ஆசீர்வாதம் பிள்ளையோடு இருக்கட்டும். இந்த நாள்ல இருந்து இந்த வாழ்க்கை செழிப்பும் சமாதானம் சந்தோஷமும் நிறைந்திருக்கட்டும். இதுவரைக்கும் எத்தனையோ பாடுகள், வேதனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், கண்ணீர்கள், கவலைகள் இருந்தாலும் இப்பொழுது எல்லாவற்றையும் நீர் மாற்றி இனி அவர்கள் சமாதானமாய் வாழ தேவன் கிருபை கொடுங்கப்பா. ஏதாவது ஒரு காரியங்கள் தடையா இருந்து கொண்டே இருந்தாலும் இப்பொழுது இருந்து தடையை ஒட்டச்சு இங்க பிள்ளைகளை ஆசீர்வதிங்க தகப்பனே. உமக்கு சாட்சியா எழுப்பி பிரகாசிக்க வைங்க. உமக்காக எழும்ப உதவி செய்யுங்க. அப்படி செய்ய கிருபைக்காக நன்றி. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா, சோத்திரிக்கிறோம். மற்றும் வீடு பால் காய்ப்பு மற்றும் வேற என்னென்ன விழாக்கள் இருக்கோ அவர்களையும் இந்த லைவ்ல இருக்கிற ஒவ்வொருவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம் தேவனுடைய நாமத்தினாலே பிதாவே, ஆமென், ஆமென். ஓகே, ஊழியத்துக்காக ஒரு நாற்பது ரூபாய் அவங்க சென்ட் பண்ணியிருக்கிறாங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். ஆஹ் அதாவது உங்களுடைய கையின் பிரயாசத்தை தேவன் ஆசீர்வதித்து தருவார்.
அப்புறம் நம்மளுக்கும் மெட்டீரியல்ஸ் கையில வச்சுக்கணும். ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு மரம் வந்து அதுக்கேற்ற மாதிரி இப்போ கேரளாவில் இருக்கிறவங்க லோக்கல் மெட்டீரியல் தான் வைக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்க கையில் நீங்கள் வச்சுட்டு வராங்க. எப்படி இருந்தாலும் நமக்கு ஏதாவது பிரச்சனைனா அதுக்கும் கொஞ்சம் மாற்று.
ஓகே,
இப்போ நம்ம வந்து முன்னாடி கேரளா இருக்கிற நம்ம வந்து பேக்லாம் ஒழுங்கா.
எல்லாருமே அவங்கவுங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக ஜெபிக்க சொல்லியிருக்கிறீங்க. உங்க ஃபேமிலிக்காக தான் நம்ம ஜெபிச்சுட்டு இருக்கோம். இங்க இருக்கிற லைவ்ல இருக்கிற எல்லாருடைய ஃபேமிலிக்காக தான் நம்ம ஜெபிச்சுட்டு இருக்கிறோம். கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். ரட்சிப்புக்காக நம்ம லைவ்ல இருக்க எல்லாருக்காக ஜெபிக்கிறோம். அதே மாதிரி பிள்ளைகள் கீழ்ப்படிதலுக்காகவும் நம்ம எல்லாத்துக்காக தான் ஜெபிக்கிறோம். இந்த இடத்துல யாருக்கு ஜெபித்தாலும் நம்ம எல்லாத்துக்காக நம்ம லைவ்ல இருக்கிற எல்லாரும் ஒரே ஃபேமிலியா இருந்து ஜெபிச்சுட்டு இருக்கிறோம். கண்டிப்பா உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.
இப்ப சாட்சியின் வேலை இருந்துச்சுன்னா, சாட்சி இருந்துச்சுன்னா சாட்சியை பகிர்ந்துக்கோங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நெக்ஸ்ட் வந்து நம்ம பிள்ளைகளுக்காக ஜெபிக்க போறோம். பிள்ளைகளை தேவ கரத்துல அர்ப்பணிப்போம். நம்ம தேவன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கணும்னு சொல்லி எல்லாரும் இணைந்து ஒரு மனதோடு பிள்ளைகள் பாவத்துக்கு விழுந்து போகாதபடி பரிசுத்தத்துல நிலைச்சிருக்கிறோம். தீய நண்பர்களோடு சேராதபடி பிள்ளைகள் கர்த்தருக்காக வாழணும். அது மாத்திரம் இல்ல, நல்லா படிக்கணும், கீழ்ப்படியணும்னு சொல்லி நம்ம எல்லாரும் பிள்ளைகளுக்காக ஜெபிக்க போறோம். நம்ம லைஃப்ல இருக்கிற நம்ம எல்லாரும் சேர்ந்து நம்மளுடைய பிள்ளைகளுக்காக, ஓகேவா? அது மாத்திரம் இல்ல அது மாத்திரம் இல்ல ஆஹ் பிள்ளைகள் வந்து இந்த இடத்துல எத்தனையோ பிள்ளைகள் வந்து தேவ பயமே இல்லாம இருக்காங்க. அந்த தேவ பயத்தை பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். விசேஷமா தேவ பக்திய பிள்ளைகளுக்கு தேவன் கொடுக்கணும்னு சொல்லி நம்ம பிள்ளைகளுக்காக நம்ம ஜெபிக்க போறோம். இருக்கிற இடத்துல முழங்கால் படிட்டோ அல்லது அமர்ந்தோ நீங்க பிறருக்காக ஜெபிக்க ஜெபிக்க உங்க சிறையிருப்புகள் மாறும். என்னோடு இணைந்து ஜெபிங்கள். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். ஆஹ் இந்த இடத்துல வந்து ஆஹ் ஊழியத்தை தாங்கணுங்கிற விதத்துல காணிக்க இது பண்ணியிருக்கிறாங்க. அவங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கணும், அவங்க கரத்தை ஆசீர்வதிக்கணும். ஓகே, நம்ம எல்லாரும் இணைந்து ஒரு மனதோடு ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் தகப்பனே, இந்த இடத்துல பிள்ளைகளை உங்களுடைய கரத்துல அர்ப்பணிக்கிறோம். இந்த லைவ்ல கலந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு ஒரு ஃபேமிலியில இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும், வாலிப பிள்ளைகள், சிறு பிள்ளைகள், ஒவ்வொருவரையும் உங்களுடைய கரத்துல அர்ப்பணிக்கிறோம். ஏசப்பா, இந்த பிள்ளைகளை உங்க கரத்துல அர்ப்பணிச்சிருக்கிறோம். நீங்க வேலை அடைச்சு பாதுகாத்துக் கொள்ளுங்க. உங்க ஆணி பாய்ந்த கரத்தின் ரத்தத்தை இங்க இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேல ஊற்றுறோம் தகப்பனே. அந்த பிள்ளைகள் இப்பொழுதே ஏசப்பா உம்முடைய அந்த கரம் பிள்ளைகளை ஆசீர்வதித்து வேலை அடைத்து பாதுகாக்கட்டும். இரத்த கொட்டைகளை மறைத்துக் கொள்ளட்டும் தகப்பனே. இப்பொழுதும் தீய நண்பர்களோடு எந்த பழக்க வழக்கங்கள் இருந்தாலும் அந்த நட்பு அப்படியே கட்டாகி நல்ல நட்புகளோடு பிள்ளைகள் சேரும்படியா தேவன் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்கப்பா. எந்த விதத்திலும் தீய நண்பர்களோடு பிள்ளைகள் கலந்து உறவாடாதபடி என்னென்ன என்னன்னு பேசிக்கொள்ளும்படியான அந்த கிருபையை கொடுங்க தகப்பனே. இணைந்து டிஆர் ஆகும் பொழுது அந்த பிள்ளைகளுக்குள்ள இருக்கிற அந்த பாவங்கள், அந்த பொல்லாத ஸ்பிரிட் இந்த பிள்ளைகளோடு வந்து பாவத்துல விழ தள்ளுமே தகப்பனே. அதற்கு இடம் கொடுக்காதபடி கர்த்தர்கரம் ஒவ்வொருவரையும் வேலை அடிச்சு கொள்ளுங்க தகப்பனே. இப்பொழுதும் எந்த போதைக்கு பிள்ளைகள் அடிமைப்பட்டிருந்தாலும் என் தேவக்கரம் அந்த பிள்ளைகளை நீர் விடுவீங்க ஏசப்பா. போதைக்கு அடிமையாகாதபடி என் தேவக்கரம் இந்த பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். அடிமைப்பட்டு இருக்கிற பிள்ளைகளை விடுவித்து உடைய ரத்தத்தினாலே கழுவி பரிசுத்தப்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம் அப்பா. நீர் அப்படி செய்ய போற கிருபைக்காக நன்றி. யாரெல்லாம் கோபத்துக்கு இடம் கொடுத்து கோபத்தின் ஆவிக்கு ப அப்பா பாவத்துக்கு இடம் கொடுத்துருக்குறாங்களோ இந்த நாள்ல அவங்களெல்லாம் மீட்டு எடுங்க தகப்பனே. உங்க பிள்ளையாய் சாந்த குணமுள்ள பிள்ளைகளாய் மாற்றுங்க. கீழ்ப்படிதல பிள்ளை கொடுங்கப்பா. தேவ பயத்தை கொடுங்க. ஒரு பாவத்தை செய்தாலும் இது தேவன் பார்த்து கொண்டு இருக்கிறார், இதை நான் செய்யக்கூடாது என்பதை உணரும்படியான அந்த உணர்வின் ஆவியும் தேவ பயத்தை நீர் கொடுங்க தகப்பனே. அது மாத்திரமில்ல, தேவ பக்தி உமக்குள்ள இருந்து ஜெபிக்கிற அந்த பய பக்தியை கொடுங்க ஏசப்பா. பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதிங்க. நல்ல குணாதிசயங்களை பிள்ளைகளோடு இருக்கும்படியா செய்யுங்கப்பா. படிப்புல விசேஷ ஞானத்தை கொடுங்க, ஞாபக சக்தியை கொடுங்க. நல்ல ஒரு கான்பிடென்ட்டோடு படித்து வாழ்க்கையில முன்னேறவும் நல்ல மதிப்பெண்கள் எடுக்க உதவி செய்யுங்கப்பா. வருக வரப்போகிற டெஸ்ட்ல ஞானமாய் பிள்ளைகள் படிக்க கர்த்தர் கிருபையாய் இறங்குங்க ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீ வேலடிச்சு பாதுகாத்து ஆசீர்வதித்து வழி நடத்துங்க. துதி கனம் மகிமை அனைத்தும் உமக்கே செலுத்திக்கிறோம். இன்னும் செல்லுக்கு அடிக்ட் ஆகிற பிள்ளைகளை உங்களுடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். எத்தனையோ பிள்ளைகள் அப்பா செல்லுல தேவையில்லாத காரியங்கள், தேவையில்லாத கேம்ஸ், இன்னும் ரீல்ஸ், சினிமா காரியங்கள், சினிமா பாடல்கள்னு அதுக்கு அப்படியே அடிக்ட் ஆகி கொண்டு இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோமே தகப்பனே. அந்த அடிமையிலிருந்து பிள்ளைகளை தூக்கி எடுங்க. எத்தனையோ பிள்ளைகள் மீஷோ மற்றும் இன்னும் எத்தனையோ விதத்துல அடிமைப்பட்டு இருக்கிறாங்களே ஏசப்பா. அந்த அடிமையிலிருந்து நீங்க தூக்கி எடுத்த பிள்ளைகளை விடுவித்து உமக்கு பிரியமான பிள்ளைகளை நீ மாற்றி சாட்சியா எழுப்புங்க ஏசப்பா. செய்ய போற கிருபைக்காக நன்றி. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். உம்முடைய காரியத்துக்கு மாத்திரம் இடம் கொடுக்க, உம்முடைய பாடலை கேட்க, உம்முடைய பிரசங்கத்தை கேட்க, உமக்கு பிரியமான பிள்ளைகளை வாழ தேவன் கிருபை கொடுங்க. அப்படி வாழும் பொழுது தான் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியும், நித்திய வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள முடியும் என்பதை உணர்ந்து கொள்ள ஞானத்தை கொடுங்க ஏசப்பா. இப்பொழுது வாழ்கிற வாழ்க்கை கொஞ்ச காலம், அதிலே சந்தோஷமே இல்லாதபடி பிள்ளைகள் வாழாதபடி என் தேவனுக்காக வாழ்ந்து சந்தோஷத்துல நிலைத்திருக்க உதவி செய்யுங்க. பிசாசானவனுக்கு இடம் கொடுத்தா அதுல சந்தோஷமே இல்லை என்பதை உணர்ந்து கொள்ளும்படியான கிருபையை கொடுங்கப்பா. நீங்க அப்படி கொடுக்க போற கிருபைக்காக நன்றி. நன்றியோடு உம்மை துதிக்கிறோமப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம். துதி கனம் மகிமை அனைத்தும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கால் பண்றவங்க சாட்சிக்காக கால் பண்றீங்கன்னா நீங்க லைவ்ல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணாம நாங்க கீழே நம்பர் வச்சிருக்கோம் சாட்சி சொல்றதுக்காக, அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. லைவ்ல கால் பண்ணீங்கன்னா லைவை வந்து டிஸ்டர்ப் ஆகும். கீழே நம்பர் வச்சிருக்கோம், அந்த நம்பருக்கு கால் பண்ணி சாட்சியை பகிர்ந்துக்கோங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஓகே, நம்ம எல்லாரையும் தேவ கரத்துல அர்ப்பணிச்சு பாதுகாப்பு ஜெபம் செஞ்சுட்டு நம்ம லைவை முடிச்சிடலாம். ஏன்னா நிறைய கால் ப்ரேயர் பண்றதுக்காக வருது. நம்ம அந்த காலுக்கு அட்டன் பண்ணி அவங்களுக்காக ஜெபிக்க வேண்டியது இருக்கு. லைவ் வந்து ஹாஃப் அன் அவர் தான், த்ரீ டு த்ரீ தேர்ட்டி வரைக்கும் நாளையில இருந்து. ஓகே ஓகே எல்லாருமே லைவ் அட்டன் பண்ண முடியாத சூழ்நிலையா இருந்தாலும் லைவ் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த லைவ்க்குள்ள வந்து நீங்க பாருங்க. நைட்டு ஃப்ரீயா இருக்கும் போதோ காலையில ஃப்ரீயா இருக்கும் போதோ அதை பார்த்து கூட சேர்ந்து ஜெபிங்க. அப்படி ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
கீழே வச்சிருக்கிற நம்பர் கால் பண்ணுங்க. சாட்சி பண்ண சொல்லணும்னு விரும்புறவங்க. ஓகே, நம்ம இப்ப முடிச்சிடலாம். சாட்சி சொல்றவங்க நாளைக்கு சாட்சியை பகிர்ந்துக்கோங்க. எங்களை அதிகமா நேசிக்கிற அன்பின் தகப்பனே, இந்த வேளையிலும் அப்பா உம்முடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். தேவ கரம் பிள்ளைகளை பலப்படுத்தட்டும் அப்பா. இப்பொழுதும் அப்பா இந்த பிள்ளைகள் என்னென்ன காரியத்துக்கெல்லாம் அடிமையா இருக்காங்களோ நீங்க விடுவிக்க போற கிருபைக்காக நன்றி. தேவனுக்காக எழும்பி பிரகாசிக்க வைக்க போற கிருபைக்காக நன்றி. யாருக்கெல்லாம் ஜெபித்தோமோ அவர்களுக்கு நீ விடுதலை கொடுப்பதற்காக நன்றி அப்பா. அவர்களை ஆசீர்வதிப்பதற்காக நன்றி. இந்த நாள்ல இருந்து தேவன் பெரிய ஒரு அற்புதத்தை பிள்ளைகள் வாழ்க்கையில செய்யுங்க. இதுவரைக்கும் இல்லாத சமாதானத்தை இனிமேல் கொடுத்து ஆசீர்வதிக்க போற கிருபைக்காக நன்றி அப்பா. என்னோடு இணைந்து ஜெபித்த ஒவ்வொருவரையும் உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ளே மறைத்துக் கொள்ளுங்கப்பா. எந்த பொல்லாத ஆவி பிள்ளைகளை தொடாதபடி நீர் வேலி அடைத்துக் கொள்ளுங்க. துதி கனம் மகிமை அனைத்தும் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.
காலையில அந்த ஒன்பது மணிக்கு.